அனைவருக்கும் காலை வணக்கம். இந்து மதத்தில் 6 உட்பிரிவு இருக்கு. அதில் சைவம், வைணவம், சௌரம், சாக்தம். சௌரம்னா சூரியன், சாக்தம்னா சக்தி, பவர் அப்படின்ற ஒரு சூப்பர்ஃபிஷியல் கான்ஃபிடென்ட். இது போக கௌமாரம், காணாதிபத்தியம். காணாதிபத்தியம்னா உங்களுக்கு பிள்ளையாரை வணங்குறது. கௌரம் அப்படின்னா, கௌமாரம் அப்படின்னா முருகனை வணங்குறது. ஆகஸ்ட் 26 திங்கட்கிழமை தமிழறிஞர் பேச்சாளர் திரு.வி.கல்யாணசுந்தரனார் பிறந்த தினம். நேற்றும் இந்து மதத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பிரிவை, அந்த கௌமாரத்தை பெரிய லெவலில் சமூகத்துக்கு கடத்தி சென்ற திருமுருக கிருபானந்த வாரியாரை பார்த்தோம். இன்னைக்கு ஆகஸ்ட் 26, இன்னைக்கு திருவிக்கான்ற ஒரு ஆளுமை. இவர் சைவத்துக்காகவே வாழ்ந்தவர். அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கவிஞர், மேடை பேச்சாளர், எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர் என பன்முகத்திறன் கொண்டவர். இவர் தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். காஞ்சிபுரம் மாவட்டம் துள்ளம் என்ற ஊரில் 1883 பிறக்கிறார். தந்தை ஆசிரியர், வணிகர், இசை இலக்கிய பயிற்சி பெற்றவர். அவரிடமே கல்வியை தொடங்கிய திரு.வி.க. பின்னர் சென்னை ராயப்பேட்டையில் தங்கி ஆரம்ப கல்வி கற்றுக்கிறார். தமிழறிஞர் யாழ்ப்பாணம் நா. கதிரவேற் பிள்ளையிடம் புராணங்கள், யாப்பிலக்கணமும், மயிலை மகாவித்வான் தணிகாச்சல முதலியாரிடம் தணிகாச்சலத்திடம் வடமொழி சைவ சமய நூல்களையும், பாம்பன் சுவாமிகளிடம் உபநிடதங்களையும், அப்துல் கரீம் அப்படின்றவரிடம் திருக்குரானும் கற்றுக்கிறார். ஜஸ்டிஸ் சதாசிவராவ் தொடர்பால் ஆங்கில அறிவு பெற்றார். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுரு. யாழ்ப்பாணம் நா. கதிரவேற் பிள்ளைகிட்ட புராணங்கள், யாப்பிலக்கணம் கற்றுக்கிறார். மயிலை மகாத்மான் தணிகாச்சலத்திடம் வடமொழி மற்றும் சைவ சமய நூல்கள், வடமொழினா சமஸ்கிருதம், பாம்பன் சுவாமிகளிடம் உபநிடதங்கள், அப்துல் கரீமிடம் திருக்குரான், ஜஸ்டிஸ் சதாசிவராவ் தொடர்புள்ள ஆங்கில அறிவு கற்றுக்கிறார். அன்னிபெசன்ட் அம்மையார், மறைமலை அடிகளாரின் தொடர்பு இவரை உயர்த்தியது. 1906ஆம் ஆண்டு ஸ்பென்சர் நிறுவனத்தில் கணக்கராக சேர்கிறார், அக்கௌண்டன்ட்.
விடுதலை இயக்கத்தில் ஈடுபாடு ஏற்பட்டதால் அந்த வேலையை தொடர்ந்தார். வெஸ்லி கலாசாலையிலும் பள்ளியிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். தேசபக்தன் பத்திரிகையின் ஆசிரியராக 2 ஆண்டுகள் இருந்தார். தனது எழுச்சிமிக்க எழுத்துக்களால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களை பொங்கி எழச் செய்தார். அந்நிய அடக்குமுறையை எதிர்த்து மேடைகளில் ஆவேசமாக உரை நிகழ்த்தினார். சென்னை மகாஜன சங்க கூட்டத்தில் இனி எங்கும் எவரும் தமிழிலேயே பேச வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார். சென்னையில் காந்தியடிகள் ஆற்றிய உரையை அற்புதமாக மொழிபெயர்த்து காந்தியடிகளிடம் பாராட்டு பெற்றார். திலகர் தான் இவருடைய அரசியல் குரு. சென்னையில் 1918-ல் முதன் முதலாக தொழிற்சங்கம் உருவானதில் இவரது பங்கு மகத்தானது. 1920-ல் நவசக்தி வார இதழ் தொடங்கி 20 ஆண்டுகள் நடத்தினார். தன் எழுத்துக்களால் தேசபக்தி கனலை மூட்டினார். 1926-ல் அரசியலை துறந்தார். பாலசுப்பிரமணிய பக்த ஜனசபை, மாதர் சங்கம், கைம்பெண்கள் கழகம் ஆகிய அமைப்புகளை உருவாக காரணமாக இருந்தார். முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல் ஆகிய செய்யுள்கள், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், நாயன்மார் வரலாறு, தேச பக்தாமிர்தம், என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவ சமய சாரம், நாயன்மார் திறம், சைவத்திரவு, முருகன் அல்லது அழகு என பல்வேறு துறைகளில் ஏராளமான நூல்களை படைத்திருக்கிறார். புதிய உரைநடையின் தந்தை, மேடை பேச்சின் தந்தை என போற்றப்பட்டார். தமிழ்த் தென்றல், பேச்சு புயல், எழுத்து எரிமலை, செய்தித்தாள் சிற்பி என்றெல்லாம் புகழப்பட்டார். தமிழ்நாட்டு காந்தியாகவும் தமிழுக்கும் எழுத்தாளர்களுக்கும் தந்தையாகவும் தொழிலாளர்களுக்கு தாயாகவும் விளங்கியவர். இவரை இவ்வாறு பாராட்டியிருக்கிறார் கல்கி. எளிமையின் உருவமாக திகழ்ந்தவர். சொந்த வீடு கிடையாது, செருப்பு கூட அணிய மாட்டார், எளிய கதராடையே உடுத்துவார். திருவிக்கா தமிழ் அப்படின்ற ஒரு தமிழ் என்று அழைக்கும் வண்ணம் புதுவகை நடையை தோற்றுவித்தவர். தமிழ் பணி, நாட்டுப்பணியுடன் சமயப்பணியும் ஆற்றிய திரு.வி.க. 70 வயது 1953ஆம் ஆண்டு இறந்து போகிறார். நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். நன்றி, வணக்கம்.